வணக்கங்க, என்னோட பேர் முத்துப்பாண்டியன்.
என்னோட நேம் பிரதாப்.
என் பேர் ரஹ்மான்.
என்னோட பேர் வந்து சுபா.
என் பேர் கார்த்திக் மனோரமா.
என் பேர் சுலோச்சனா.
என்னோட பேர் ராஜ்.
என் பேர் மனோ.
என்னோட பேர் வேலூர் வாசவன்.
என் பேர் ராஜ்குமார்.
இந்த படத்தோட ஒளிப்பதிவு பொறுப்பு நான் தான் ஏற்றிருக்கிறேன்.
இந்த படத்தில் ஒரு லீட் ரோல், முக்கியமான ரோல் பண்ணியிருக்கேன்.
நான் இதில் ஒரே ஒரு லீட் ரோல் பண்ணியிருக்கேன்.
இந்த படத்துக்கு நான் எடிட்டராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
நான் பிரகாமியம் படத்தோட மியூசிக் டைரக்டர்.
நான் நிறைய இன்டர்நேஷ்னல் டாக்குமெண்ட்ரிஸ் பண்ணியிருக்கேன். முதல் முறையாக இந்த திரைப்படத்துக்கு ஒளிப்பதிவு பொறுப்பு ஏற்றிருக்கேன்.
என்னோட சேர்ந்து பண்ணது பார்வதி. அவங்க வந்து அவங்களும் சேம் தான், எனக்கும் அவங்களுக்கும் ஈக்குவலான கேரக்டர் தான். என்னை வந்து ட்ரீசர்லேயும் சரி, ட்ரெய்லர் எல்லாமே போஸ்டரில் கூட அவ்வளோவா எதுவும் காமிச்சிருக்க மாட்டாங்க. காரணம் நான் வந்து சஸ்பென்ஸில் இருக்கேன். ஸோ பார்வதி மேம் அவங்கள பொறுத்த வரைக்கும் சொல்ல வார்த்தையே இல்லை. ஆக்டிங்ஸ்லேயும் சரி பக்கா எல்லாமே.
இந்த படத்தில் வந்து பிரதாப் என்னை பார்த்துட்டு சரி ஓகே, எதுவுமே ஆடிஷன் எதுவுமே வைக்கல, சரி வாங்க ஷூட்டிங் எப்போ வாங்க பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பண்ண வச்சார். நல்லபடியாக பண்ணியிருக்கோம்.
இது என் ரெண்டாவது ரெண்டாவது படம். அது மையம்னு ஒரு படம் பண்ணேன். ஏபி ஸ்ரீதர் தயாரிப்பில் பண்ண அந்த படம்.
டைரக்டர் சார் வந்து நாங்கள் பயிற்சி பட்டறையில் நானும் போயிருந்தேன், அவரும் அங்கே வந்திருந்தார். அப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் கழித்து எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வாங்கம்மா, நீங்கள் வந்து இந்த கேரக்டர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். சரி நான் நடித்தேன்.
இது என்னோட செகண்ட் மூவி. ஃபர்ஸ்ட்டு மெழுகுன்னு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன், அது இன்னும் ரிலீஸ் ஆகலை, எட்டு ரிலீஸ். ஸோ இது என்னோட செகண்ட் மூவி.
ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிவிட்டு ஒரு அஞ்சாறு ஹீரோஸ் கிட்டே போய் சொன்னேன். பட் அவங்க என்னென்னா ஸ்கிரிப்டு கேட்டுட்டு ஸ்கிரிப்டு நல்லா இருக்குது, பட்டு உன் மேலே எனக்கு நம்பிக்கை வரணுன்னா நீ ஒரு படம் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி புதுமுகங்களாக தேடலான்ட்டு போய் ஒரு ரெண்டு மூணு பேரை வந்து ரிஹர்சல் பார்த்து நடிக்க வச்சேன். பட் என் மனசில் இருக்க அந்த ஃபீலு அவங்கக்கிட்ட கொண்டு வர முடியல. காரணம் என்னென்னா வந்து நம்ம ஒரு வருஷமாக அந்த ஸ்கிரிப்டில் வாழ்ந்துகிட்ருப்போம். பட் அவங்கள வந்து ஒரு நாள் ரெண்டு நாளில் ரிஹர்சல் கொடுத்து பண்ண வைக்கிறதுக்கு அவங்களால முடியல. பட்டு சரி அப்போ ஒன்றும் முடியாத ஒரு ஸ்டேஜில் தான் வந்து இன்னும் தள்ளி போயிட்டே இருக்குது ஸ்கிரிப்டு, டைமு தள்ளி போயிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு தான் நானே சரி இதை பண்ணலாமேன்னு பண்ணேன்.
இதில் ஒரு சின்ன ரோல் கொடுத்துக்கிறாரு. ஆனால் மக்கள் மனதில் இந்த பெரிய ரோலு. இது அஷ்டமா சித்தியில் வந்து பிரகாமியம்ன்றது ஒரு பெரிய விஷயமா பேசுவாங்க. அந்த மாதிரி இந்த தமிழ் சினிமாவில் இது ஒரு பெரிய விஷயமா பேசுவாங்க.
இந்த படம் பார்த்தீங்கன்னா என்னுடைய ரெண்டாவது படம். ஃபஸ்ட் படம் என்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு புரட்சி தளபதி விஷால் சார் அவர் நடித்த கத்தி சண்டையில் அவருடைய நண்பராக வரேன். மூணாவதாக இப்போ நான் ஒரு படம் பண்ணியிருக்கேன். அந்த படம் பார்த்தீங்கன்னா ஆர்னி சக்தி ராஜசேகர் அவர் இயக்கத்தில் எய்தவன் சொல்லிட்டு கலையரசு, மெட்ராஸ் கலையரசு அவர்கள் நடித்த ஒரு படம். விரைவில் அதுவும் ரிலீஸ் ஆகும்.
படம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்குமே நல்லா ஒரு விறுவிறுப்பாகவே போகும். ஸோ இது கூட ஒர்க் பண்ணதுனால, ஆஃப்டர் ஷூட்டிங் வந்து இது ஒர்க் பண்ணதுனால நிறையா வாட்டி இந்த படத்தை கூடவே இருந்து பார்க்க வேண்டிய வாய்ப்புகள் எனக்கு கிடச்சிது.
ஸோ ஒரு இருபது இருபத்தஞ்சி வாட்டி இந்த படத்தை நான் பார்த்துருப்பேன். ஸோ இது வரைக்கும் போர் அடிக்கல எனக்கு.
இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு இளவரசர் ஒரு யூரோப்பியன் பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி இந்த அரண்மனையில தான் வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஏதோ ஒரு ப்ராப்ளமால அந்த பொண்ணு சூசைட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அந்த இளவரசர் தன் மனைவி இறந்து போனதை ஏத்துக்க முடியாம கண்ணை முழிச்சுக்கிட்டே அவர் கனவு கண்டுட்டு இருந்தாரு. பல தேசத்துல இருந்து டாக்டர்ஸ் வந்து அவரை தூங்க வைக்க ட்ரீட்மெண்ட் கொடுத்திருக்காங்க.
I think he's suffering from fatal.
இதோட இயக்குனர் பிரதாப் அவர் ஆக்சுவலாக மெரைன் இன்ஜினியரு. அவர் இங்கே ஈரோட்டில் ஒரு ஒர்க் ஷாப்பில் காட்டின ஒரு பதினாலு படங்களில் என்னோடய படம் ஒன்று பார்த்துருக்காரு. பார்த்துட்டு நான் இந்த படத்துக்கு கேமரா பண்ணால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் யதார்த்தமாக வேணும்னு ஃபீல் பண்ணார். என்னமோ என்கிட்ட ரொம்ப அட்மையர் ஆயிருந்தார் அவர். இந்த கதையை சொல்ல வரும்போது நான் யூஸ்வலாக அவரை பார்த்தவரை யூத்து ரெண்டு ஹீரோயின் என்றார், ஒரு நாலு டூயட் போல் இருக்குது, இவர் கையில் ஏதோ ஒரு சின்ன அமௌண்ட்டை தேத்திட்டாரு அப்படின்னு சொல்லி நினச்சி உட்காந்தேன் ஒரு அரை மணி நேரம். அவர் கதை சொல்ல ஆரம்பித்தோடனே நான் வந்து என் சீட்டில் இல்லை, அவரோட போய் அவர் மடியில் உட்காந்துருந்தேன். அந்த அளவுக்கு அவர் வந்து சைக்காலஜி, இது உளவியல் கதை, சைக்காலஜி படிச்சிருக்கிறார். ஒரு மெரைன் இன்ஜினியராக இருந்தாலும் அந்த படம் பண்ணுன்றதுக்காக நான் பயங்கரமாக அவர் அட்மையர் பண்ணேன். ஒர்க் பண்ணும்போது அவர் ரசித்து பண்ணிட்டு இருந்தேன்.
டேரக்டரை பற்றி இன்னும் அதிகமாக சொல்லணும் அப்படின்னா மற்ற டேரக்டர் மாதிரி கிடையாது. எல்லாமே அவர் மெயிண்டுக்குள்ளே தான். ஒரு பேனாவோ ஒரு கேப்போ ஒரு இல்லை பேடோ லெட்டரோ பேப்பரோ எதுவுமே கிடையாது. எல்லாமே ஒரு மெயிண்டில் தான். எல்லா ஆர்டிஸ்டுக்கும் இப்போ ஒரு பத்து பேர் இருக்காங்க, இன்னைய ஷூட்டு பத்து பேர் அப்படின்னா அந்த பத்து பேருக்குமே டெலிவரி உடனே டெலிவரி பண்ணிவிட்டு திரும்பவும் அவரும் அந்த கேரக்டராக இறங்கி அவரும் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு திறமை உள்ளவர்.
பிரகாமியம் இந்த மூவியில் நாங்கள் ஆக்ட் பண்ணோன்னு சொல்ல வார்த்தை கிடையாது. ஏன்னா எல்லாருமே வந்து அவங்களோட சீன்ஸை மட்டும் நடிச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த படத்தில் நாங்கள் வந்து ஒரு குடும்பமாக சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த மூவி நல்ல ஒரு ரிசல்ட் தரும்னு நம்புகிறோம் நாங்கள்.
ரொம்ப சேலஞ்சிங்கான ஒர்க் அது. இப்போ இந்த படம் பார்த்தீங்கன்னா நிறைய ஷார்ட்ஸு எடிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் இல்லாத மாதிரி இருக்கும். பிரதாப்னு கேட்பேன், சார் அதில் இருக்குது அப்படின்னுவார். ஸோ நான் நிறைய ஷார்ட்ஸ் வந்தது, நிறைய ரஷ் வந்து ஆல்மோஸ்ட் ரெண்டு மூணு three four T B hard disk கடந்து போச்சு. கன்வர்ஷன் எடிட் எல்லாம் ஃபைனல் பண்ணி ஒரு நல்ல படம் இப்போ நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறோம்.
நான் தப்பு அந்த ஷூட்டிங்கில் தப்பு பண்ணுனா கூட நீங்கள் நல்லா பண்ணியிருக்கீங்கம்மா, ஆனால் இந்த சீன் வந்து இன்னொரு த இன்னொரு தடவை எடுத்துக்கலாம்னு அவர் சொல்லுவார். ஆனால் அவர் சொல்லும்போது அது நான் தப்பு பண்ணிட்டேன்னு எனக்கு தெரியும். ஆனால் அவரை வந்து அதை காட்டிக்கவே மாட்டார்.
எக்ஸ்பீரியன்ஸ் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். படத்தில் வந்து சாங்ஸ் கிடையாது, பேக்ரவுண்ட் ஸ்கோர் மட்டும்தான். ஸோ நிறைய இடத்துல ஸ்கோப் இருந்துச்சு, நிறைய ஃப்ரீடம் கொடுத்தார் டேரக்டர். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் ஆப்வியஸ்லி, ஏன்னா அங்கே தான் வந்து ஒரு மியூசிக் டைரக்டர் வந்து நிறைய ஸ்கோர் பண்ணுற இடம் வந்து சாங் தான். பட் சாங் இல்லை. ஸோ ஃப்யூச்சரில் நாங்கள் அடுத்த படம் ஒர்க் பண்ணுறப்போ ஒரு அஞ்சு சாங் டேரக்டர் எனக்காக வைப்பார்னு நம்பிக்கை இருக்குது.
ஒரு ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு பில்டிங்குள்ளே ஒரு மாட்டிக்கிட்ட ஒரு நபர் வந்து எப்படி இருப்பார்? அங்கே இருக்கிற மீன் தொட்டியை ரசிக்க மாட்டார், அங்கே இருக்கிற பூத்தொட்டியை ரசிக்க மாட்டார். அந்த மாதிரி தான் கேமராமேன் கிட்ட சொல்லிட்டேன், சார் ஸ்கிரிப்டோடு போகலாம் இந்த அப்படின்னு சொல்லி. அவர் என்கிட்ட டைம் கேட்டார், கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணால் நல்லாயிருக்கும் சார். இது ஸ்கிரிப்ட் வந்து எப்படின்னா அது ஒரு ஒரு விதமான ஒரு மன உளைச்சல், ஒரு மன ரீதியாக பாதிக்கப்பட்ட ஒருத்தனோட கதை, அதனால் ஸ்கிரிப்டோட போயிடலான்னு சொல்லி அவர் வந்து அவரோட கேமரா விஷயத்தில் நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டார்.
உளவியல்னா அந்த சொல்லுவாங்க பகவத்கீதையில் எதை எண்ணுகின்ற அதுவாகின்ற மாதிரி எண்ணத்தினுடைய பயங்கரமான வெளிப்பாடு இது. கற்பனை பண்ணி பார்க்க முடியாத ஒரு விஷயம். அது வேறு எதுவும் சொல்கிறதுக்கு எனக்கு தெரியல. இதை பார்த்து நானே பிரமிச்சிருக்கிறேன்.
புதுமையான பங்களா வேணும், ஒரு பழைய பங்களா வேணும் அப்படின்னு சொல்லும் போது அங்கே வந்து ஒரு பழைய பங்களா பூசிமலை குப்பம் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து ஒரு பழைய பங்களா காட்டி லொக்கேஷன் பார்த்துட்டு இருக்கும்போது தான் வந்து நானும் நடிப்பேன் அப்படின்னு தெரிஞ்ச உடனே டேரக்டர் சார் வந்து கூப்பிட்டு ஒரு கதைக்கு ஒரு முக்கியமான கேரக்டர் இருக்குது, நீங்கள் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொன்னார். சார் நான் கண்டிப்பாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணது தான்.
பொதுவாக ஒரு கதை சொல்ல ஆரம்பிப்பார், இன்றைக்கி ஷூட்டில் இதெல்லாம் பண்ண போகிறோன்னு. இல்லை பிரதாப் நிறுத்துருங்க, நான் வந்து ஆடியன்ஸாக இருக்க அப்புறமா I want be an audience, அடுத்த ஷார்ட்டை எனக்கு சர்ப்ரைஸாக இருக்கணும், நீங்கள் அடுத்த சீனை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு என்னோடய பேட்டர்னை மாற்றிக்கிட்டேன். அந்தளவுக்கு ஒரு திறமையான இயக்குனர்.
ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா டேரக்டர் வந்து ஐயோ அப்படி திட்டுவாரோ இப்படி திட்டுவாரோன்னு தான் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் சீன் சொல்லிடுவார். சொல்லிவிட்டு அந்த ஒரு டைலாகாக இருந்தாலும் சரி எதுவுமே ஒரு பேப்பர் கூட கொடுக்க மாட்டார். பேப்பர்னால் எல்லாருமே நடுங்குவாங்க. பேப்பர் வந்து கொடுக்காம இதுதான் சீன், இதுதான் டைலாக், இதை நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. நாங்களும் அந்த சீன் பக்காவாக முடிச்சிடுவோம். பார்த்துட்டு ஓகே சூப்பர் அப்படின்னு எல்லாருமே பாராட்டின தருணம் நிறைய இருக்குது இந்த மூவியில்.
நல்ல ஸ்கிரிப்ட். ஆக்சுவலி டேரக்டரை பற்றி சொல்லணும், அஹ் பிரதாப் சார். ஏன்னா நிறைய ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க. பொதுவாக வந்து மியூசிக் டைரக்டர்ஸ்க்கு வந்து எல்லா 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 கிராஃப்ட்லையுமே அப்படி இருக்கும், ஃப்ரீடம் வந்து கண்டிப்பாக வேணும். அவர் ஆர்ஆர் கொடுத்தப்ப அவர் எதுவுமே சொல்லலை. ரெடி ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், நான் வந்து பார்க்குறேன்னு ஃபைனல் வந்து பார்த்துட்டு ரொம்ப மைன்யூட்டான ஒரு கரெக்ஷன் தான் சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி ஃப்ரீடம் இருந்தால் நிறைய ஸ்கோர் பண்ணலாம், நிறைய நல்லா பண்ணலாம்ங்கிறது என்னோட ஒரு நம்பிக்கை.
நம்ம உள்ள போய் தேடணும்னா அந்த மெடிக்கல் ஹிஸ்டரி பத்தி ஏதாவது ஒரு ஹிண்ட் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு உள்ளுணர்வு.
ரெண்டு அட்டம்ப்ட். ஒரு அட்டம்ப்ட் சைக்கிளில் போகும்போது அடிச்சுட்டு போனீங்க, மிஸ் ஆயிட்டா. ரெண்டாவது அட்டம்ப்ட் என்ன பகடகாய வச்சு அடிச்சிங்க, சக்ஸஸ் பண்ணிட்டீங்க.
அந்த மியூசிக் பார்க்கும்போது என் படம் நான் வந்து என்ன நினச்சேனோ அதை விட ஒரு ஸ்டேஜ் அதிகமாக தோணுச்சு. மியூசிக்கு அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காரு அவர். நானே மெய் சிலிர்த்து ஒரு நிறைய விஷயங்களில் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். எனக்கு வந்து நார்மல் ப்ரொஜெக்ஷனில் படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் க்யூப்பில் ஏற்றினோன்னே அந்த கிளாரிட்டி பார்க்கும்போது எனக்கு கேமராமேனுக்கு ஃபோன் பண்ணி, சார் சூப்பர் சார், நல்லாயிருக்கு சார். ஏன்னா நான் உங்களுக்கு எந்த நான் மியூசிக் டைரக்டர் கொடுத்த அந்த ஃப்ரீடமை கேமராமேனுக்கு நான் கொடுக்கல, இருந்தாலும் அந்த அந்த கு குறுகிய அந்த டைமில் அவ்வளோ அவரோட பெஸ்ட்டை கொடுத்துருக்காரு. சூப்பர். அது க்யூப்பில் அந்த கிளாரிட்டி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
கதை பார்த்தீங்கன்னா ஒரு உளவியல் சப்ஜெக்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து ஒரு சிறு பட்ஜெட் படம் அப்படின்னா கூட நாசர் சார், திரு விஷால் சார், திரு காசிக் கார்த்திக் சார், திரு பொன்வண்ணன் சார், திரு கரு கார்த்திக் கருணா சார், இவங்கெல்லாம் வந்து இருக்கும்போது நான் வந்து இந்த மாதிரி பிரகாமியம்னு சொல்லிட்டு நானும் நண்பர்கள்லாம் சேர்ந்து கூட்டு முயற்சியில் ஒரு படம் தயாரிச்சிருக்கேன் சார். அதுக்கு வந்து நீங்கள் தான் வந்து ஆடியோ ரிலீஸ் பண்ணி கொடுக்கணும், ட்ரைலர் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்ட அடுத்த நிமிஷமே நாங்கள்லாம் மீட்டிங் இருக்கிறப்போ வந்து நீங்கள் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதனுடைய வாய்ப்பாக தான் வந்து பார்த்திங்கன்னா அதோ இந்த படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் வந்து மிக பிரம்மாண்டமாக ஒரு புரட்சி தளபதி Vishal sir, Karthik sir, Nassar sir, Ponvannan sir, எல்லா பெரிய பெரிய ஆர்டிஸ்டுங்களோடு இந்த ஆடியோ ரிலீஸ் வெளியிட்டதே வந்து எங்களுக்கு படத்தினுடைய முதல் வெற்றியாக நாங்கள் இந்த நேரத்தில் கருதுகிறோம்.
இது வந்து அப்பா மகனுக்கு இடையே உள்ள ஒரு போராட்டம். உளவியலாக இருந்தால் கூட தப்பாக ப்ராக்டிஸ் பண்ணால் நெகட்டிவாக போய் முடிஞ்சிடும். சயின்ஸாக இருந்தாலும் தப்பாக ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் இதில் தெரிஞ்சிட்ட அடிப்படையான இந்த படத்தோட அடிப்படை நாட்டு தான் நினைக்கிறேன். விஞ்ஞானத்தை கூட அல்லது சயின்ஸை அல்லது உளவியலை வந்து தவறாக பயன்படுத்தினா அதுவும் தப்பு தான் அப்படிங்கிறது இந்த படத்தோட.
இதில் வந்து படம் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா A centre, B centre, C centre அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே எல்லா மக்களுக்குமே பார்க்கக்கூடிய ஒரு ஸ்கிரிப்ட் தான் பண்ணியிருக்காப்புல. இது வரைக்கும் எந்த ஸ்கிரிப்டும் இல்லாத ஒரு ஸ்கிரிப்ட் இது.
எனக்கு வந்து இது ஃபஸ்ட்டு மூவி. இந்த ஃபஸ்ட் மூவியில் கொஞ்சம் பயத்தோடு உள்ளே இறங்கினேன். ஆனால் அதுக்கப்புறம் போக போக இந்த டீமில் இருக்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸாக ஆரம்பித்தாங்க. இந்த மூவிஸில் கற்றுக்கிட்ட விஷயங்கள் நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கேமராமேன் சார் முத்துப்பாண்டி சார், அவங்களால தான் நான் இந்த ஒரு மூவிக்கே அறிமுகம் ஆனேன்.
நிறைய ஸ்க்ரீன் ப்ளே மனசில் ஒன்று நினைப்போம், பட் அது ஸ்க்ரீனில் வரும்போது ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நினைப்புக்கிறது ஒரு seventy five percentage sixty percentage தான் வரும். பட் இந்த படத்தில் வந்து நான் நினச்சது வந்திருக்கு, எல்லாமே வந்திருக்கு. பணம் இல்லை அதனால் வந்து என்னால் வந்து கன்வே பண்ண முடியலன்னு சொல்ல மாட்டேன். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என் மனசில் என்ன நினச்சனோ அதை கன்வே பண்ணிட்டேன். அதுக்கு மெயின் காரணம் என்னென்னா வந்து கேமராமேன் தான். அவர் இல்லாமல் நான் மனசில் நினச்சதை என்னால் கன்வே பண்ணியிருக்க முடியாது.
ஸோ நம்ம படத்தை பார்த்துட்டு போன ஒரு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு ஒரு முக்கால் மணி நேரம் இந்த இம்பேக்ட் எனக்கு இருந்துச்சு அப்படின்னு கால் பண்ணி சொன்னார். ரொம்ப பெருமையாக இருந்துச்சு.
படப்பிடிப்பு ரொம்ப மெகாவாக ஒரு சினிமாவுக்கான ஒரு கலரோலாம் நடந்ததுன்னு சொல்ல முடியாது. பொதுவாக அவர் வந்து கட் ஆக்ஷன் அப்படின்னு சவுண்டாக சொல்லவே விரும்பாத ஒரு இயக்குனர் அவர். உடனே தலையில் ஒரு கேப்பு, ஒரு பேடு, ஒரு ஏ ஃபோர் ஷீட்டு கையில் வச்சுட்டு ஃபீல்டில் நடக்கணும்னு நினைக்காத ஆள். அவர் முன்னால் நான் சைட்டில் பார்க்கவே முடியாது. பெண் நடிகர்கிட்ட பேசவே மாட்டார். எப்படி இவர் இயக்க போகிறார் அப்படின்னு நினச்சேன். பட் படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஒர்க்கை ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணார்.
எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காப்புல. எல்லோரும் நினைப்பாங்க நான் நம்ம மட்டும்தான் நல்லா முன்னாடி ந- நடிக்கணும், நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லை, எல்லாருக்குமே ஒரு வெயிட்டான ரோல். ஒவ்வொருத்தரும் ஒரு சின்ன கேரக்டர் ரெண்டு நிமிஷம் வந்தாலுமே அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வெயிட்டான ரோல் கொடுத்து எல்லாருமே ஒரு அடுத்த ஸ்டேஜ் போகணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து வச்சிருக்காப்புல.
கேமராமேன் சார் சொன்ன ஒரு வார்த்தைக்காக டேரக்டர் சார் பார்த்தாரு. பார்த்துட்டு ஓகே இந்த பொண்ணு நடிக்கலாம் அப்படின்னு எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் கிடைச்ச வாய்ப்பு தான் எனக்கு இது.
மனசு வந்து ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டுக்கு அது பாட்டு அலை பாய்ஞ்சிட்டே இருக்கும். நார்மலான மனுஷனுக்கே அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒருத்தனோட மைண்டு எப்படி இருக்கும், அதை எப்படி ஸ்க்ரீன் ப்ளே மூலமாக நம்ம எக்ஸிக்யூட் பண்ண முடியும்? எனக்கு இந்த normal Tamil cinema pattern follow பண்ணுறதுக்கு இந்த ஸ்கிரிப்டுக்கு எனக்கு பிடிக்கல. அதனால் சரி வேறு மாதிரி ட்ரை பண்ணலாமே அப்படின்ட்டு தான் பண்ணேன். அது அதனால் எடிட்டருக்கும் ஃப்ரீடம் கொடுக்கல. நான் சொல்கிற கட்ஸ் தான் பண்ணணும், நான் சொல்கிற இப்படி தான் இருக்கணும், எனக்கு இப்படி தான் வேணும் அப்படின்ட்டு நானே இது பண்ணி பார்த்தேன்.
எக்ஸ்கியூஸ் மீ மேடம், யூஎஸ்ல இதே மாதிரி ஒரு நியூஸ், ஒரு அக்யூஸ்டுக்கு ரெம் ஸ்லீப் டிசார்டர்னு சொல்லிட்டு the same case it is.
ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி
இந்த கேள்வியை எத்தனை வாட்டி கேட்ப நீ?
இதுக்கு முன்னாடி இதை கேட்டிருக்கனா?
ஆமாம், நேற்று கூட வந்து என்ன கேட்டியே.
பாம்பு தானே அது?
நேத்தா? என்ன கேட்ட என்ன கேட்ட?
என்ன மச்சான் பாம்பு கூட பேச்சுவார்த்தை நடத்தினுக்கிறான்?
யாரு நீ?
ரொம்ப இயல்பாக நடந்தது, ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். எப்பவுமே பேசி சிரித்து ஜாலியாகவே இருந்தோம். ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாகவே பண்ணி முடிச்சோம். படம் ரொம்ப ஹார்டான subject, but shoot shooting spot வந்து ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் எல்லாருக்கும். இல்லை, இது வழக்கமாக எல்லா சினிமாலையும் சொல்லாத கதை, நாங்கள் பண்ணாத கேமரா அப்படின்வாங்க. கடலில் திமிங்கலம் வந்து மணல் புயலில் இடம் விட்டு இடம் மாறுறது ரெண்டு வருஷம் சேஸ் பண்ணிலாம் ஒளிப்பதிவு பண்ணியிருக்காங்க. பண்ணிவிட்டு என் நேஷனல் ஜியோகிராஃபியோ டிஸ்கவரியிலலாம் அதை பற்றி பேசவே மாட்டாங்க. அப்படியான ஒரு சிறப்பான பெரிய வேலைலாம் பண்ணிடலை. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த உளவியல்ங்கிறத வந்து இவர்கிட்ட இருந்து நிறைய தெரிஞ்சுக்கணும். பேசிக்காக நான் சோஷியல் ஒர்க்லேயும் இன்வால்வ் ஆகிருக்கேன். இன்வால்வ் ஆகிருந்தாலும் உளவியலோட ஆழம், டெப்த்து, அதை நெகட்டிவாக பயன்படுத்தினா அது நெகட்டிவாக என்ன மாதிரி விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கலாம் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த விளைவுகள் வந்து சமூகத்துக்கு தெரியாத ஒரு விஷயம். இருக்கிற விஷயங்கள் தான் எல்லாமே, இருக்கிற விஷயங்கள்லாம் கூட சமூகத்துக்கு தெரியாத ஒரு விஷயம். அதை ஒரு படமாக சொல்லியிருக்கிறதால அந்த சொன்னார் இல்லையா லாங்குவேஜ், அந்த சினிமாவை சொல்கிற லாங்குவேஜ் ரொம்ப ஹார்டாக இருக்குது ஃபீல் பண்ணாங்க. சென்சாரில் நல்லா ஏ கொடுத்தாங்க, ஏ கொடுத்துருக்காங்க. நிச்சயமாக வெற்றி கொள்ளுன்ற நம்பிக்கை இருக்குது.
டேரக்டராக அவங்களுக்கு ரிஹர்சல் மெயினான ரோல் நான் பண்ணதுனாலும் மற்றவங்கள கான்சன்ட்ரேட் பண்ணாமல் விட்டுட்டா அந்த படம் எடுபடாமல் போயிடும். அதனால் மெயினாக என்ன பண்ணேன், ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்கிட்டையும் பெஸ்ட்டு எதிர்பார்க்கணும், அவங்கள வந்து டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது. அவங்க அவங்க பண்ணாலும் அது ஒரு அது வேறு டேரக்டர் பார்த்தா அவங்களுக்கு ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். பட் எனக்கு இன்னும் பெஸ்ட்டாக வேணும்னு சொல்லிட்டு அவங்கள கைண்டாக தான் நான் வந்து பண்ணுவேன். ஏன்னா கைண்டாக பண்ணும்போது இன்னும் அவங்க பர்ஃபார்மன்ஸ் இன்னும் நல்லா பக்காவாக பண்ணியிருந்தாங்க எல்லாருமே. இந்த படத்தில் ஒரு நூற்றி அறுபது பேர் பண்ணியிருப்பாங்க. ஆர்டிஃபிஷியலாக எனக்கு பண்ணாங்கன்ட்டு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு ஒரு சின்ன சின்ன மைன்யூட்டான விஷயங்களில் ஒரு பெரிய பெரிய படங்கள்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ரிசப்ஷனிஸ்டாக வரவங்க கூட கொஞ்சம் செயற்கையாக பேசுவாங்க. என் படத்தில் அந்த மாதிரி இருக்காது. அப்படி தான் நான் ஒவ்வொரு இதையும் பார்த்து அந்த விஷயத்தில் நான் காம்ப்ரமைஸ் பண்ணல.
எக்யூப்மெண்ட்ஸ் வந்து இன்றைக்கி ஹையர் வெர்ஷனில் Blackmagic four K use பண்ணியிருந்தோம். மற்றபடி கோப்ரோ இந்த மாதிரி அண்டர் வாட்டர் பண்ணுறது கேமராஸ் அந்த மாதிரி விஷயங்கள் யூஸ் பண்ணியிருக்கிறோம். பட் அந்த விஷயமே ரொம்ப புதிய புதிய புதுசான விஷயம். அதுக்கு எக்யூப்மெண்ட்டே தேவையில்லை. அந்த கதை இருக்க அது வந்து ரொம்ப புதுமையான ஒரு விஷயம். அதுக்கு வந்து ஒரு நவீனமயமாக்கப்பட்ட எக்யூப்மெண்ட்டை கொண்டு தான் அந்த படத்தை சிறப்பிக்கணுன்ற அவசியமே இல்லை. இப்போ ஒரு நண்பர் மது பேசிட்டு இருந்தார். நான் பிரதாப் கடைசி படம் போடுற வரைக்கும் நான் அவரை நம்பவே இல்லை. படம் பார்த்தோன்னே தான் இவர்கிட்ட ஒரு ஸ்டஃப் இருக்குன்னு தெரிஞ்சதுன்னாரு. அந்த மாதிரி விஷயமே ஒரு புதுமையான விஷயம்.
நம்மக்கிட்ட பணம் இல்லை, அதனால் நம்மளால் ஹைடெக்காக பண்ண முடியல, நல்லா டைம் எடுத்து பண்ண முடியல, ஒரு சீனுக்கு ரெண்டு நாள் எடுத்து பண்ண முடியல அப்படின்ற குறை இருந்தது கண்டி. பட் நம்ம இந்த நடிப்புன்ற விஷயத்தில் யாருக்கிட்டையுமே காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாதுன்ற ஒரு விஷயம் இருந்தது. ரெண்டு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கேரக்டர். அதான் இப்போது அந்த ஸ்கிரிப்ட் மனசுக்குள்ளேயே வச்சு வாழ்ந்ததால் அதான் செஸ்ஸை வந்து ஒருத்தன் வந்து செஸ்ஸை வந்து இப்போ செஸ் கேமை சிங்கிளாக ஆடுற மாதிரி தான் ஒரு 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 மூவ் பண்ணிவிட்டு அந்த மூவ்க்கு அவனே வந்து ஆப்போசிட்டாக வந்து அதை பண்ணி ஆகணும். இது மைண்டு கேம் மாதிரி தான் இது. நிறைய படங்கள் நான் படம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நிறைய டபுள் ஆக்ஷன்ஸ் மூவிஸ்லாம் வந்தது. அதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கான சோர்ஸ் இருந்தது, அது வந்து ஈஸியாக அவங்களால பண்ண முடியுது. பட் எனக்கு கிடைச்ச அந்த லிட்டில் அந்த கம்மியான சோர்ஸில் இந்த நடிப்பு விஷயத்தில் நான் இந்த படத்தில் எல்லாருக்கும் அதான் எல்லா வித எல்லாருமே நல்ல ஒரு ஒரு அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். அதான் வேரியேஷன் இருக்கக்கூடாது, வேரியேஷன் இருக்கணும் அப்படின்றதுக்கு அதான் செஸ் கேம் மாதிரி தான். ஓ அது நம்மளால் இவ்வளோ பண்ணியிருக்கோம், இதுக்கு அடுத்த அந்த கேரக்டரில் எப்படி பண்ண முடியும் அப்படின்றது ஸ்கிரிப்டு கூட வாழ்ந்ததுனால ஈஸியாக பண்ண முடிஞ்சுது. ஒரு டூ ஹவர்ஸ் ஃபைவ் மினிட்ஸு வந்து ஃபஸ்ட் ஹாஃப் எப்படி போச்சுன்னே தெரியல அப்படின்ற மாதிரி நம்ம படத்தில் ஒர்க் பண்ண கூடவே இருந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஃபுல்லாக கூடவே இருந்தார். நான் எடுக்கிற ஷாட் எல்லாமே தெரியும் ரகு அப்படின்றவருக்கு. அவரே வந்து ஃபஸ்ட் ஹாஃப் எப்படி போச்சுன்னே தெரியல, இப்படிலாம் கதை பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. எனக்கு அதெல்லாம் கேட்கும்போது சந்தோஷமாக இருக்குது.
கண்டிப்பாக எல்லோரும் தேட்டரில் போய் படத்தை பாருங்கள். அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த படத்தை வந்து இந்த மாத இறுதியில் ஒரு இருபதாம் தேதி கிட்ட ரிலீஸ் பண்ணலான்ற ஒரு ஐடியா இருக்குது.
ஆடியன்ஸான நீங்கள் தான் பார்த்துட்டு சொல்லணும்.